ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இப்போ நம்ம நகரத்தார்களில் ஏதேனும் நிகழ்ச்சினா, அதாவது படைப்பு, பிள்ளையார் நோன்பு, கும்பாபிஷேகம், அந்த மாதிரி பொதுமக்கள் கூடுற நிகழ்ச்சிகள்னால் ஏலம் விடுதல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி உண்டு. அந்த ஏலம் விடுதல்ங்கிறதுல ஒரு மங்கள பொருட்களை ஏலம் விடுவாங்க. ஊரில் பெரியவங்க, அந்த கோயிலில் பெரியவங்க மங்கள பொருட்களை ஏலம் விடுவாங்க. அந்த மங்கள பொருட்கள் என்ன இருக்கும்னா, முதல்ல உப்பு இருக்கும். நம்ம உப்பு வணிகம் செஞ்ச நகரத்தாருங்கிறனால உப்பு ஏலம் எடுக்கிறதுக்கு பெரிய போட்டியே இருக்கும். உப்பு, சர்க்கரை, அப்புறம் குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் ட்ரெஸ்ஸு, அப்புறம் கல்யாணம் முடியணும் அப்படின்னா அவங்க தேங்காய், மஞ்சள், அந்த மாதிரி ஒவ்வொரு சாமானும் வச்சு ஒற்றைப்படை எண்ணிக்கையில் ஏலம் விடுவாங்க. அந்த ஏலம் விடுறவங்க அந்த சாமானை வர்ணிச்சும் அந்த சாமானை வாங்குறதுனால என்னென்ன நடக்குங்கிறதையும் நடந்ததுங்கிறதையும் அவங்க விவரமாக சொல்லுவாங்க. கேட்குறவங்களும் அவங்க தேவையை கருதி அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்கணும்னா மஞ்சளை போட்டி போட்டு ஏலம் எடுப்பாங்க. அவங்க வீட்டு பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், பொருளாதாரம் பெருகணும், அவங்க நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னா உப்பை ஏலம் எடுப்பாங்க. அப்புறம் தேங்காய் ஏலம் எடுப்பாங்க. மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கணும்னா, குழந்தைகள் பிறக்கணும்னா குழந்தைகள் ஆடையை ஏலம் எடுப்பாங்க. அப்புறம் வீட்டு நம்ம வீட்டில் நம்ம மங்கள காரியம் 60 70 அந்த மாதிரிலாம் நடக்கணும்னு சொன்னால் தெய்வத்தோட புடவைகளை ஏலம் எடுப்பாங்க. நம்ம மீனாட்சி அம்மன் கோயில்லையே கூட அந்த புடவையெல்லாம் ஏலம் விடுவாங்க. இந்த மாதிரி நம்ம நகரத்தார் அவங்க கூடுற நிகழ்ச்சிகளில் இந்த மாதிரி ஏலம் விட்டு அதில் சேர்ற பொருளாதாரத்தை வச்சு அந்த கோயில் நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் செலவையும் நம்ம ஊர் பொது நன்மைக்காகவும் அந்த பணத்தை உபயோகப்படுத்திக்குவாங்க. இதில் வந்து இந்த ஏலம் விடுறவங்க பேசுவாங்களே அந்த பொருளை பற்றி, அதுவும் அந்த கேட்குறவங்களுக்கிடையே இருக்குமே போட்டி, அதுவும் ரொம்ப ரசிக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து சமீபத்தில் திருநகர் நகரத்தார் சங்கம் கொண்டாடின பிள்ளையார் நோன்பில் நம்ம ராங்கியம் சிவா அண்ணன் ஏலம் விட்ட நிகழ்ச்சிகளையும் மக்கள் ஏலம் எடுத்த நிகழ்ச்சிகளையும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
சங்கத்தினுடைய முதல் இதய மதிப்பு 101 ரூபாய், 101 ரூபாய், 1001 ரூபாய், 1001 ரூபாய், 1001 ரூபாய், 5001 ரூபாய், 5001 ரூபாய், 5001 ரூபாய் முதல் உப்பு, 5001 ரூபாய் முதல் உப்பு, 5001 ரூபாய், 5001 ரூபாய் முதல் உப்பு, 5001 ரூபாய், 5001 ரூபாய் முதல் உப்பு, 5001 ரூபாய், 5001 ரூபாய். போன வருஷம் நிறைய போயிருக்கு. 5001 ரூபாய் முதல் உப்பு, 5001 ரூபாய், 7001 ரூபாய், 7001 ரூபாய், 7001 ரூபாய் முதல் உப்பு, முதல் உப்பு, முதல் ஏலம் திருநகர் சங்கத்தின் சார்பாக 7001 ரூபாய், 7001 ரூபாய், 7001 ரூபாய், 7001 ரூபாய், 7001 ரூபாய். அண்ணா எங்கன்னு சொல்லுங்கண்ணே.
10,001 ரூபாய். ஜோரா கை தட்டுங்க. 10,001 ரூபாய், 10,001 ரூபாய், 10,001 ரூபாய். முதல் உப்பு 10,001 ரூபாய். கடந்த ஆண்டோட கம்மியா இருக்கு, இந்த வருஷம் கூடணும். 10,001 ரூபாய், 10,001 ரூபாய், 10,001 ரூபாய். முதல் உப்பு 10,001 ரூபாய், 10,001 ரூபாய், 10,001 ரூபாய், 10,001 ரூபாய். முதல் உப்பு 10,001 ரூபாய். முதல் உப்பு, முதல் உப்பு, உப்பு உப்பு உப்பு. முதல் உப்பு 13,000 ரூபாய், 13,000 ரூபாய், 13,000 ரூபாய், 13,000 ரூபாய், 13,000 ரூபாய், 13,000 ரூபாய். முதல் உப்பு, முதல் உப்பு 13,000 ரூபாய். போன வருஷம் கூட போயிருக்கு. 13,000 ரூபாய், 14,000 ரூபாய். முதல் உப்பு 14,000 ரூபாய், 14,000 ரூபாய், 14,000 ரூபாய். என்ன கேள்வி இருக்கு கேளுங்க. 14,000 ரூபாய் முதல் உப்பு 14,000 ரூபாய். போன வருஷம் என்ன கூட போயிருக்கு. 14,000 ரூபாய், 14,000 ரூபாய், 14,000 ரூபாய். முதல் உப்பு 14,000 ரூபாய், 14,000 ரூபாய், 14,000 ரூபாய். 20,000 ரூபாய், 14,000 ரூபாய் ஒரு தரம், 14,000 ரூபாய் ஒரு தரம், 14,000 ரூபாய், 14,000 ரூபாய் ஒரு தரம், 14,000 ரூபாய் ஒரு தரம், 19,000 ரூபாய், 19,000 ரூபாய், 19,000 ரூபாய், 19,000 ரூபாய், 20,000, 20,000, 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய். முதல் உப்பு, முதல் உப்பு, முதல் உப்பு, உப்பு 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 உப்பு. முதல் உப்பு, முதல் உப்பு 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய். முதல் உப்பு, உப்பு, முதல் உப்பு 20,000 ரூபாய். முருகன் சன்னதியில முதல் உப்பு 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய் ஒரு தரம், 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 21,000, 21,000, 21. ஆச்சி கொஞ்சம் கையை தட்டுங்களேன். அட என்ன ஆச்சு நீங்க? 21,000 ரூபாய், 21,000 ரூபாய், 21,000 ரூபாய், 21,000, 21,000. முதல் உப்பு 21,000, 21,000. முருகன் சன்னதியில இன்னைக்கு நமது பிள்ளையார் நோம்புல 21,000 ரூபாய் முதல் உப்பு. ரெண்டு தரம் 21,000. ரெண்டு தரம் 21,000. 22,000 ரூபாய், 22,000 ரூபாய், 22,000 ரூபாய், 22,000 ரூபாய், 22,000 ரூபாய். முதல் ரூபாய். அண்ணா கணேசனே, கணேசன் உட்காருங்க. முதல் உப்பு 23,000 ரூபாய். முன்னாடி வாங்க. ரெண்டு தரம் 23,000. ரெண்டு தரம் 20 கேள்வி இருக்கா? ரெண்டு தரம் 23,000. விட போறோம், விட போறோம். காசி 1000 ரூபாய்.
மஞ்சள் இந்த எடுக்கணும்னா ஆ கணேசன் தானே ஆச்சி வாங்க.
மஞ்சள்.
1000 ரூபாய், 10,000 ரூபாய். இப்படி கேட்டா சாப்பிட போயிடலாம். 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய். மங்களகரமான மஞ்சள் 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய். மங்களகரமான மஞ்சள் 10,000 ரூபாய். இந்த அங்க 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 எவ்வளவு, அங்க எவ்வளவு கேளுங்க.
11 11.
11,000 ரூபாய், 11,000 ரூபாய், 14,000 ரூபாய், 14,000 ரூபாய், 15,000 ரூபாய்.
16 16.
16,000 ரூபாய், 16,000 ரூபாய், 16,000 ரூபாய், 16,000 ரூபாய். மங்களகரமான மஞ்சள், மங்களகரமான மஞ்சள், அற்புதமான மஞ்சள், அருமையான மஞ்சள், மங்களகரமான மஞ்சள். 17,000 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000 ரூபாய். அற்புதமான மஞ்சள், அழகான மஞ்சள். 17,000 ரூபாய். முருகன் சன்னதியில 17,000 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000 ரூபாய் ரெண்டு தரம், 17,000 ரூபாய் ரெண்டு தரம். விட போடும், விட போடும் கண்ணனே. 17,000 ரூபாய் ரெண்டு தரம், 17,000 ரூபாய் ரெண்டு தரம். விட போடும். 17,000 ரூபாய் மூணு தரம். அண்ணே சுப்பிரமணியனே வாங்கண்ணே. ரூபாய் 6,000 ரூபாய் முருகப்பா. டேய் இங்க வா, இடம் இருக்கு. 6,000 ரூபாய் வலிக்கண்ணே. 6,000 ரூபாய், 7,000 ரூபாய். ரெண்டாவது உப்பு 10,000 ரூபாய். ஜோரா கை தட்டுங்க. 10,000 ரூபாய். மீனாட்சி, மீனாட்சி, மீனாட்சி கை தட்டுங்க.
21. 21.
21,000, 21,000, 22,000 ரூபாய், 22,000 ரூபாய், 22,000 ரூபாய், 22,000 ரூபாய். ரெண்டாவது உப்பு 22,000 ரூபாய், 22,000 ரூபாய், 23,000 ரூபாய், 23,000 ரூபாய், 23,000 ரூபாய், 23,000 ரூபாய், 25,000, 25,000, 25,000, 25,000, 25,000 ரூபாய். 20 வந்தா தான் வாங்க முடியும். 25,000 ரூபாய் ரெண்டாவது உப்பு, ரெண்டாவது உப்பு 25,000 ரூபாய். 20 அப்பா சேர் போடுங்க கண்ணனே, அந்த ஆட்சிக்கு சேர் போட சொல்லுங்க. தம்பி ஒரு சேர் விடலாமா? 26 மூணு தரம்.
என்ன? ஆமா, இலை எடுக்க வேண்டியவர்களுக்கு இலை எடுத்து கொடுக்கப்படும். முதல்ல இலை எடுத்துக்கிட்டவங்க சாப்பிடலாம். இலை அஞ்சு தேங்காய், அற்புதமான ஒரு மங்களகரமான ஒரு தேங்காய். அஞ்சு தேங்காய் ஒரு வாளியில. இது எல்லாம் ஒரு தேங்காய். Thank you. என்ன? 1001 ரூபாய். அஞ்சு தேங்காய். ரெண்டு தரம் 6001 ரூபாய். ரெண்டு தரம். விட போறோம், விட போறோம். மஞ்சள் திரவி அஞ்சு தேங்காய் 6001 ரூபாய். எவ்வளவு அங்க கேளுங்க.
7000, 7000, 7001.
7001 ரூபாய். 7001 ரூபாய். மங்கள் திரவிய, மஞ்சள் திரவிய ஒரு அம்மா. ரெண்டு தரம் 7001 ரூபாய். ரெண்டு தரம் 7001 ரூபாய். விட போறோம், விட போறோம். விடலாமா? விடலாமா? ரெண்டு தரம் 7001 ரூபா. மூணு தரம் 7001 ரூபா. இந்த விழாவுடைய 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய். சாமி, ஒரு சார்ஜ் உப்பு 12,000 ரூபாய், 12,000 ரூபாய், 12,000 உப்பு 15,000 ரூபாய், 15,000 ரூபாய். இனி மேலைக்கு தான். 15,000 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000 ரூபாய். உப்பு, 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 உப்பு. 15,000 ரூபாய், 15,000. ரெண்டு தரம் 15,000. விட போறோம். விட 17,000.
16.
17ஆ?
16.
16,000, 16,000, 16,000 ரூபாய், 16,000 ரூபாய், 16,000 ரூபாய். 17,000 ரெண்டு தரம். கணவனே, 17,000 ரெண்டு தரம். விட போறோம். விடலாமா? விடலாமா? கண்ணனே, விடலாமா? 17,000 ரெண்டு தரம். 17,000 மூணு தரம். 21,000 ரூபாய் ஒரு தரம். 21,000 ரூபாய் ஒரு தரம். 21,000 ரூபாய் ரெண்டு தரம். 21,000 ரூபாய் ரெண்டு தரம். விட போறோம், விட போறோம். 21,000 ரூபாய் மூணு தரம். 101, 1001 ரூபாய், 1001 ரூபாய். தொட்டி சேலை 1001 ரூபாய், 1001 ரூபாய்.
பியூர் வெள்ளியா முதல்ல கண்டுபிடிக்கிறது இல்லையா? மகாலட்சுமி, அற்புதமான வெள்ளியில் ஒரு மகாலட்சுமி. 1001 ரூபாய். 5001 ரூபாய். 5001, 10,001 ரூபாய். வெள்ளி மகாலட்சுமி 10,001 ரூபாய். வெள்ளி மகாலட்சுமி 10,001 ரூபாய். 11,000 ரூபாய். 11,000 ரூபாய். வெள்ளி மகாலட்சுமி 11,000 ரூபாய். 11,000 ரூபாய். 15,000 ரூபாய். 12,000 ரூபாய். 12,000 ரூபாய். 13,000 ரூபாய். 13,000 ரூபாய். 13,000 ரூபாய். வெள்ளி மகாலட்சுமி 17,000 ரூபாய். 17,000 ரூபாய். 17,000 ரூபாய். 17,000 ரூபாய். 17,000 ரூபாய். வெள்ளி மகாலட்சுமி 17,000 ரூபாய். 17,000 ரூபாய். யாரு? 18,000 ரூபாய். வெள்ளி மகாலட்சுமி 18,000 ரூபாய். கைதட்டுங்க. 18,000 ரூபாய். 18,000 ரூபாய். கண்ணா 18,000 கணேசா 18,000 ரூபாய். 18,000 ரூபாய். 18,000 ரூபாய். வெள்ளி மகாலட்சுமி 18,000 ரூபாய். 18,000 ரூபாய். 18,000 ரூபாய். ஒரு தரம் 18,000. ஒரு தரம் 18,000. ஒரு தரம் 18,000. வெள்ளி மகாலட்சுமி 18,000. ஒரு தரம் 18,000. ஒரு தரம் 18,000. 18,000 சொல்றா. 18,000. ரெண்டு தரம் 18,000. விட போறோம், விட போறோம். கண்ணனே விடலாமா? கணேசா விடலாமா? மூணு தரம் 18,000. கல்யாணி, கல்யாணி. ஆறுமுகத்துக்கு மேலே முன்னாடியோட வந்தாரு. ஆறுமுகம் இப்ப நம்ம இலையை எடுத்து கொடுக்குறதுக்கே இந்த தடுக்கை போட்டு தான் கொடுத்தோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியத்துக்கு தடுக்கு தான் எல்லாத்துக்குமே. 5,000 6,000 ரூபாய். 6,000 ரூபாய், 6,000 ரூபாய், 6,000 ரூபாய். பாருங்க, வீடு எடுத்தவங்களாம் எல்லாரும் வீடு வாங்கினதா சொன்னாங்க. அதுல நாகராசு ஒரு ஆளு. வெள்ளி வீடு, அருமையான வீடு, அற்புதமான வீடு. 1001 ரூபாய் வெள்ளி வீடு. 1001 ரூபாய். 5,000 ரூபாய். 5,000 ரூபாய். 8,000 ரூபாய். 8,000 ரூபாய். 8,000 ரூபாய். 10,000 ரூபாய். 10,000 ரூபாய் வெள்ளி வீடு.
12,000 ரூபாய், 12,000 ரூபாய், 13,000 ரூபாய். வெள்ளி வீடு 25,000 ரூபாய், 25,000 ரூபாய். அற்புதமான வீடு, அருமையான வீடு. வீடு எடுத்து வீடு வாங்கினே பக்கத்துல நிக்கிறேன். 25,000 ரூபாய், 25,000 ரூபாய். கல்யாணி சரிதானே? 25,000 ரூபாய், 25,000 ரூபாய், 25,000 ரூபாய், 25,000 ரூபாய்.
கேளு.
ஒரு தடவை 25,000, ஒரு தடவை 25,000, ஒரு தடவை 25,000, ரெண்டு தடவை 25,000. விட போறோம், விட போறோம். 28,000 ரூபாய். ஜோரா கை தட்டுங்க. 28,000 ரூபாய். 20 விட போறோம், விட போறோம். விடலாமா? விடலாமா? 25,000, 25,000 ஒரு தரம், 25,000 ரெண்டு தரம், 25,000 ரெண்டு தரம்.
ஆ. சரி, காசை கொண்டு போ.
விட போறோம், விடலாமா?
ஆ.
25,000 மூணு தரம்.
நான்
குழந்தை பிறந்தவன போடக்கூடிய அற்புதமான ஒரு போடக்கூடிய உடனே போடக்கூடிய ஒரு அருமையான ட்ரெஸ்ஸு. இந்த மூணு இருக்கு, மூணு நாலு இருக்கா? இது இல்லடா, இது மூணு ட்ரெஸ் இருக்கு. ஆச்சி கொஞ்சம் தயவு செஞ்சு கவனிங்க. நிறைவு வர்றோம், நெருங்கிட்டோம். என்ன ஒரு காம நேரம் தான். 12,000 ரூபா, 13,000 ரூபா, 13,000 ரூபா, 12,000, அதுக்கடுத்து 13,000 ரூபா, 13,000 ரூபா, 13,000 ரூபா. அற்புதமான ட்ரெஸ், அருமையான ட்ரெஸ். நீ வேலைக்கு தான் எடுக்க முடியும். 13,000 ரூபா, 13,000 ரூபா. 15. இந்த பக்கம் சத்தமே வரல, சத்தமே வரல.
அண்ணா அங்கிட்டு இருந்தா 15 வந்திருக்கு.
15,000 ரூபா. இல்ல இல்ல, கை தட்டுறத சொல்றேன். 15 தட்ட தட்ட எல்லாரும் இன்னும் நிறைய எடுப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, போட வேண்டிய ஐட்டமே. 15,000 ரூபா பிள்ளைய சட்டை 15,000 ரூபா. ரெண்டு தரம் 15,000 ரூபா, ரெண்டு தரம் 15,000 ரூபா. விட போறோம், விடலாமா? மூணு தரம் 15,000 ரூபா. 11,000 ரூபா, 11,000 ரூபா, 11,000 ரூபா, 11,000 ரூபா. வெள்ளி அன்னபூரணி 11,000 ரூபா, 11,000 ரூபா, 16,000 ரூபா, 16,000 ரூபா, 16,000 ரூபா.
வீடு தெரியுமா தெரியாதா?
இங்கே இங்கே கேள்வி 16 என்னண்ணே 16 இங்கே உள்ள கேள்வி. 16,000 ரூபா, 16,000 ரூபா, ரூபா 19,000 ரூபா. வெள்ளி அன்னபூரணி 19,000 ரூபா, 19,000 ரூபா, 19,000 ரூபா. ஒரு தடவை 19,000, ஒரு தடவை 19,000, ஒரு தடவை 19,000, ஒரு தடவை 19,000. இந்த ஒரு கேள்வி இருக்கா? ரெண்டு தடவை 20,000. விட போறோம், விடலாமா? மூணு தடவை 20,000.
அடுத்தபடியா அடுத்தபடியா ரெண்டே ரெண்டு ஐட்டம் இருக்கு. 3001 ரூபாய், 3001 ரூபாய், 3001 ரூபாய், 3001 ரூபாய்,
4001, 4001,
4001 ரூபாய், 4001 ரூபாய். ஏலத்தினுடைய நிறைவுக்கு வர போறோம். 4001 ரூபாய், 4001 ரூபாய், 4001 ரூபாய். கையெடுத்து கும்பிடுறேங்க, கொஞ்சம் உட்காருங்க. ஒரே ஒரு கொஞ்சம் தாங்க இருக்கு. இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்தீங்கல்ல. 7000, அதாவது வருஷம்
8000, 8000.
வருஷம் வருஷம் நேரம் ஆகுதுங்கிறதுக்கு தான் 21 ஐட்டத்தை 16 ஐட்டமா மாத்தணும். 15 ஐட்டம் போடையில போனா அப்புறம் அடுத்த வருஷம் 2 ஐட்டம் தான் போடணும். 8000 ஒரு தடவை 9000, ஒரு தடவை 9000, ரெண்டு தடவை 9000, ரெண்டு தடவை 9000. விட போறோம். விடலாமா? விடலாமா? அண்ணே மூணு தடவை 9. வாழ வைக்கக்கூடிய பிள்ளை நம்ம நீங்க பார்த்துருக்கீங்க. நம்ம கல்யாணத்துல இதை பயன்படுத்துவோம். ஆமா, அதனால இது நல்ல ஒரு அற்புதமான ஒரு நகரத்தார்களுக்கான உரிய ஒரு வெள்ளியில வந்து ஒரு குலவாழம் பிள்ளை, அருமையான குலவாழம் பிள்ளை.
பாப்பா. உய்.
1001 ரூபாய், 8000 ரூபாய், 8000 ரூபாய், 10,000 ரூபாய். குலவாழும் பிள்ளை, வெள்ளி குலவாழும் பிள்ளை 10,000 ரூபாய். டேய் அண்ணா எவ்வளவு கண்ணன் எவ்வளவு? 15,000 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000 ஒரு தரம், 15,000 ஒரு தரம், 15,000 ஒரு தரம், 16,000 ரூபாய், 16,000 வெள்ளி குலவாழும் இல்லை. 17,000 ரூபாய், 17,000 ரூபாய் வெள்ளி குலவாழும் இல்லை. 20,000 ரூபாய், 23,000 ரூபாய், 25,000 ரூபாய், 25,000 ரூபாய், 25,000 ரூபாய், 25,000 ரூபாய், 25,000 ரூபாய் வெள்ளி குலவாழும் இல்லை. 25,000 ரூபாய், 25,000 ரூபாய், 26,000 ரூபாய் வெள்ளி குலவாழும் இல்லை. நிறைவான ஏலம், இந்த வருஷத்துடைய ஏலம். 26,000 ரூபாய் ரெண்டு தரம் விட போறோம். விடலாமா? இந்த வருஷத்தினுடைய நிறைவு ஏலம். 26,000 ரூபாய், 26,000 ரூபாய் ரெண்டு தரம், 26,000 ரூபாய் மூணு தரம். வெள்ளி குலவாழும் எடுத்ததுக்கு எல்லாரும் நல்ல ஒரு கைதட்டு சூப்பரா. வெள்ளி பிள்ளையார், வெள்ளி பிள்ளையார் 8,000 ரூபாய்.
10,000.
10,000 ரூபாய். மீனாட்சி ஆச்சி கேள்வி 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய். வெள்ளி பிள்ளையார், அருமையான பிள்ளையார், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய். வெள்ளி பிள்ளையார், சின்ன பிள்ளையார், சின்ன போல பிள்ளையார், அற்புதமான பிள்ளையார், கெட்டி பிள்ளையார், நல்ல கனமா இருக்கு. வெள்ளி பிள்ளையார் 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 10,000 ரூபாய். 11,000 ரூபாய். மீனாட்சி 11,000 ரூபாய், 11,000 ரூபாய், 11,000 ரூபாய். வெள்ளி பிள்ளை 12,000 ரூபாய், 12,000 ரூபாய், 12,000 ரூபாய், 13,000 ரூபாய், 13,000 ரூபாய். அருமையான பிள்ளையார். விட போறோம். விடலாமா? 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 3 தடவை 17,000. அருமையான இந்த பழம் வந்து ஒரு அற்புதமான ஒரு எல்லாரையும் மயக்கக்கூடிய ஒரு பொருள், மங்களகரமான பொருள். இந்த எலுமிச்சம்பழம் 21 பழம் இருக்கு ஒரு சில்வர் வாளியில. 501 ரூபாய் முதல்ல. 501 ரூபாய், 1001 ரூபாய், 1001 ரூபாய், 4000 ரூபாய். ஏ நாராசு, ஏன் கொண்டே கடைசியில் உட்கார வைக்கிறா? இங்க முன்னாடி கொண்டாந்து உட்கார வை. 4000 ரூபாய், 4000 ரூபாய், 4000 ரூபாய் ஒரு தினம், 4000 ரூபாய் ரெண்டு தினம், 4000 ரூபாய் ரெண்டு தினம். விட போறோம், விட போறோம். 4000 ரூபாய் மூணு தினம். அதே வாங்குறேன். சிட்டு போல விளக்கு, சிங்கார விளக்கு. நம்ம எல்லாரும் காமாட்சி விளக்கு தான் பார்த்துருப்போம் இல்லையா? வாங்கியிருப்போம், எல்லாரும் எடுத்திருப்போம், ஏலத்தில் எடுத்திருப்போம், பொருள் வாங்கியிருப்போம். இது வந்து குபேரன். இந்த வெள்ளியில் விளக்குல குபேரன் இருக்காரு. ஒரு அருமையான குபேரன். 2025ஆம் ஆண்டுக்கு உங்க அப்பா கண்ணனே, அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் தயவு செஞ்சு அமைதியா இருங்க. சாப்பிட போறோம், பசிக்குது. என்ன அருமையான ஒரு வெள்ளியில 10,000 ரூபாய் கைதட்டுங்க ஜோரா. 10,000 ரூபாய், 10,000 ரூபாய், 12,000 ரூபாய், 12,000 ரூபாய், 13,000 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000 ரூபாய். வெள்ளி குபேரன் 15,000 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000 ரூபாய், 15,000 ரூபாய், 16,000 ரூபாய். கைதட்டுங்க. 16,000 ரூபாய், 16,000 ரூபாய். கைதட்டினா தான் நல்ல சாப்பாடு கிடைக்கும். கைதட்டுங்க. 16,000 ரூபாய், 16,000 ரூபாய், 16,000 ரூபாய். வெள்ளியில குபேரன், 2025ஆம் ஆண்டு குபேரன். 16,000 தானே? 16,000 ரூபாய், 16,000 ரூபாய்.
17,000 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000 ரூபாய், 17,000 ரூபாய். வெள்ளி, வெள்ளி பாருங்க, வெள்ளியில அற்புதமான ஒரு குபேரன். 18,000 ரூபாய், 18,000 ரூபாய். 2025ஆம் ஆண்டு குபேரன் 18,000 ரூபாய், 18,000 ரூபாய், 18,000 ரூபாய், 18. வெள்ளி, வெள்ளி குபேரன் 18,000 ரூபாய், 18,000 ரூபாய். வெள்ளி குபேரன் 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய், 20,000 ரூபாய். வெள்ளி குபேரன் 20,000 ரூபாய். 2025ஆம் ஆண்டு வெள்ளி குபேரன் 20,000 ரூபாய். 20,000 ஒரு தரம், 20,000 ஒரு தரம். 21, 21,000 ரூபாய் கைதட்டுங்க. 21,000 ரூபாய், 21,000 ரூபாய், 21,000 ரூபாய், 20.